பெரியவங்க சொல்லுவாங்க பாருங்க, எப்பவுமே பொறுமையாரு பொறுமையாரு அப்படின்னு சொல்லுவாங்க. சகிப்புத்தன்மை ரொம்ப முக்கியம். அந்த பொறுமைக்குன்னே ஒரு நாள் இருக்கு தெரியுமா உங்களுக்கு? வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். November 16 world tolerance டேன்னு சொல்லி அனுசரிக்கிறாங்க. உலக சகிப்புத்தன்மை நாள். இது வந்து யூஎஸ்ல அனுசரிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதற்கான ஹிஸ்டரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, யுனைடெட் நேஷன்ஸ் அசம்பிளியில 1995ல இருந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த வருஷத்துல தான் பாத்தீங்கன்னா யுனெஸ்கோவோட 50வது ஆண்டு விழா அப்படின்றாங்க. அந்த நாள்ல வந்து யுனெஸ்கோ கொண்டு வந்த பிரின்சிபல்ஸ் ஆஃப் டாலரன்ஸ் அப்படின்றாங்க. சகிப்புத்தன்மை, அதனால வந்து மக்களுக்கு கிடைக்கிற நம்பிக்கை, நன்மைகள். மக்கள் வந்து மொழி, மதம் இந்த மாதிரி வேறுபட்டு இருக்காங்க. ஆனா வந்து எல்லாருமே வந்து ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த சகிப்புத்தன்மை நாளை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. வேர்ல்டு டாலரன்ஸ் டே ஜனவரி 1ல இருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Chennai Indian channel bell icon click பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்கோங்க.